நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சை லக்னா பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் சேலம் மாவட்டத்தில் இருந்து இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் தான் அவிட்டம் நட்சத்திரம் சோ இந்த அவிட்டம் நட்சத்திரத்துக்குரிய தொழில்கள் என்னென்ன பரிகார ஸ்தலங்கள் எங்க இருக்கு அதே சமயம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் தானம் செய்யக்கூடிய பொருள் இந்த விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம் முதல்ல உங்களுடைய ஏஎல்பி லக்னத்துல அவிட்டம் நட்சத்திரம் சென்றாலோ அல்லது இடத்துல நட்சத்திரம் இருந்தாலோ இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் நட்சத்திரம் இருந்தாலோ நான் சொல்லக்கூடிய அனைத்து வகையான தொழில்களுமே பொருத்தமானவை என்று சொல்லலாம் முதல்ல என்னென்ன தொழில் அப்படிங்கறத பார்ப்போம் நடன கலைஞர்களாகட்டும் இசை கலைஞர்கள் ஆகட்டும் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட வேலைகள் ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள் ஆகட்டும் வீடு சம்பந்தப்பட்டது கான்ட்ராக்டா எடுத்து பண்ணி கொடுக்கறது விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில வேலையில இருக்கிறது ஆசிரியர்கள் மருத்துவர்கள் யோகா ஆசிரியர் அடங்குதுன்னு சொல்லலாம் அடுத்து கோழி வளர்ப்பு கால்நடைகள் வளர்க்கிறது அதை விற்பனை செய்யறது ஸோ இது சம்பந்தப்பட்டதுமே இதுல வந்து மிக பொருத்தமானவை அப்படின்றத சொல்லிக்கலாம் அடுத்து பாத்தீங்கன்னா வாகன ஓட்டுநர்கள் காவல்துறை சமையல்காரர்கள் சோ இவங்களுமே இந்த சம்பந்தப்பட்ட துறைகளுமே இதில் வந்து அடங்குதுன்னு சொல்லலாம் சோ இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய பரிகார ஸ்தலம் எங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிரம்ம ஞான புரீஸ்வரர் சன்னதி தாராசுரம் அந்த தான் இருக்கு இந்த கோவில் சன்னதிங்கிறது கண்டிப்பா வந்து அவிட்ட நட்சத்திரம் நாள் அன்னைக்கு இந்த சன்னதிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்தே மாறிடும்ற ஒரு நூல் வந்து சொல்லிருக்கு எழுதப்பட்டிருக்கு எதனாலன்னு கேட்டீங்கன்னா பிரம்மாக்கு அவிட்ட நட்சத்திர அவிட்ட நட்சத்திரத்தை தினத்தன்று தான் ஞானம் கிடைச்சதாம் சோ அதனால நம்ம வந்து இந்த ஒரு கோவிலுக்கு அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அவங்க தலையெழுத்தே மாறிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் கண்டிப்பா வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல லக்னத்துலயோ அவிட்ட நட்சத்திரம் சம்மந்தப்பட்டச்சுன்னா தாராளமாக ஒரு தடவை இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க கண்டிப்பா ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிகழும் என்று சொல்லலாம் தீராத பிரச்சனைகள் தீரும் குடும்பத்துல அதாவது கணவன் மனைவி கிடையே இருக்க பிரச்சனைகளும் தீரும் தொழில் சம்பந்தப்பட்ட தடை இது எல்லாமே தீர்த்து கொடுப்பவர் இவர் பிரம்மா கெட்டிமா புடிச்சிட்டு வேண்டிக்கோங்க கண்டிப்பா வந்து நிவர்த்தி செஞ்சு கொடுப்பாரு அடுத்து நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய முருக பெருமான கண்டிப்பா வந்து திங்கக்கிழமை தோறும் வழிபாடு அப்படிங்கறது செய்யணும் ஸோ அந்த வழிபாடு செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது மேம்படும் தானம் செய்யக்கூடிய பொருள் அடுத்து தானம் செய்யக்கூடிய பொருள் எதுவென்று கேட்டீங்கன்னா அவரை ஸோ இந்த அவரைய வந்து நீங்க கண்டிப்பாக தானமாக கொடுக்கும்போது போது உங்க வாழ்க்கையில வந்து ஒரு மகிழ்ச்சி நிலை தொழிலில் ஒரு வளர்ச்சி நிலை அப்படிங்கிறது ஏற்படும் ஸோ பாரம்பரிய ஜோதிடராக இத்தனை வருடங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தேன் இப்போ ஏல்பி ஜோதிடராக கன்சல்டேஷன் பார்த்துட்டு இருக்கேன் ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்த்துட்டு இருக்கேன் நேரடியாகவும் வந்து கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க என்னோட கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்க கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு நீங்கள் உங்கள் அப்பாயின்மெண்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம் இல்லை நேரடியாக தான் எனக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காண்டாக்ட் நம்பர் சேம் காண்டாக்ட் நம்பர் தான் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க முன்னாடியே வரேன் அப்படின்ற மாதிரி ஸோ முன்கூட்டியே வந்து தகவல் தெரிவிச்சிருங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்த்துக்கோங்க ஸோ அவங்கவங்களுடைய ஜாதகத்தில் தொழிற்தனாதிபதி நல்ல இடத்துல அமர்ந்திருந்தார் மட்டும்தான் தொழில் அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி நிலையை எட்டும் இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் கடன் பிரச்சனை பார்ட்னர்ஷிப்னால பிரச்சனை ஸோ இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உங்களை சிக்க வச்சிடும் என்று சொல்லலாம் உங்களுக்கு நட்சத்திராதிபதி லக்னாதிபதி எல்லாம் நல்ல இடத்துல ஜோதிடர் ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பெற்றுக்கொண்டு சுய தொழில் அப்படிங்கறத ஆரம்பிச்சுக்கோங்க நன்றி வணக்கம்